Vikravandi இடைத்தேர்தலில் முதியவர்களுக்கான வீல் சேர் ஏற்பாடு செய்யாததால் முதியவர்கள் அவதி. விழுப்புரம் மாவட்டம் Vikravandi சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் இன்று காலை முதல் பரபரப்புடன் நடந்து வருகிறது. வாக்களிக்க வந்த பல்வேறு தரப்பினரும் ஆர்வமுடன் வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்களித்து வருகின்றனர். இந்நிலையில் முதியவர்கள் தங்கள் வீட்டில் இருந்து வாக்குச்சாவடி மையத்திற்கு வர போதிய வீல் சேர் வசதி இல்லாத காரணத்தால் முதியோர்கள் தங்கள் வாக்குச்சாவடி மையத்திற்கு செல்ல மிகவும் கடினமான சூழல் நிலவி வருகிறது. Vikravandi தொகுதி நேமூர் முட்டத்தூர் கிராமத்தில் உள்ள வாக்குச்சாவடிக்கு 90 வயது முதியவரை அவரது மகன் மற்றும் மருமகள் தூக்கிச் செல்லும் வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இடைத்தேர்தலில் வாக்கு மையத்தில் வாக்களித்தவர்கள் வாக்கு செலுத்த போதிய வசதி ஏற்படுத்தாத சூழலில் முதியவர்கள் வாக்களிக்க மிகவும் கடினமான சூழல் நிலவி வருகிறது.
சேர் எடுத்துட்டு வாங்க. இரு, நான் பிடிச்சிக்கிறேன். ஏன் அவங்கள தூக்கிங்க.
கள நிலவரப்படி. ஆ?
சொல்லுங்கள் மேடம். Sun TV madam.